அனைவருக்கும் வணக்கம். ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் தமிழகத்தில் பதினான்கு வகையான பிளாஸ்டிக் பொருட்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இந்த தடை பாரபட்சமானது என்றும் உள்ளூர் தொழிலை நசுக்கும் வகையில் மட்டும் இருப்பதாகவும் வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு இந்த தடையால் எந்த பாதிப்பும் இல்லை என்றும் பொதுமக்கள் கொதித்தெழுந்துள்ளனர். வெளிநாட்டு நிறுவனங்கள் தயாரிக்கும் பிஸ்கட் பாக்கெட்டுகள் முதல் தின்பண்டங்கள் வரை பிளாஸ்டிக் கவரில் தான் பேக் செய்யப்பட்டு விற்பனையாகிறது. இந்த வகை கவர்கள் மீண்டும் சுழற்சி செய்ய முடியாத வகை பிளாஸ்டிக்குகள். சுற்றுச்சூழலை இவ்வகை பிளாஸ்டிக் பேப்பர்கள் தான் மாசுபடுத்துகின்றன. ஆனால் இதனை தடை செய்யாமல் மீண்டும் சுழற்சி செய்யும் வகையில் உள்ள கேரி பேக்குகளை தமிழக அரசு தடை செய்துள்ளது. அதேபோல வெளிநாட்டு குளிர்பானங்கள் பிளாஸ்டிக் பாட்டில்களில் தான் விற்பனையாகிறது. இதனை தடை செய்யாத அரசு உள்ளூர் நிறுவனங்கள் தயாரிக்கும் தண்ணீர் பாக்கெட் கவர்களை தடை செய்துள்ளது. பிளாஸ்டிக் பொருட்களை பயன்படுத்தக்கூடாது என்பதில் பொதுமக்களுக்கு எவ்வித மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அதே நேரத்தில் நீதிமன்றத்தின் அறிவுரையின்படி அனைத்து பிளாஸ்டிக் பொருட்களையும் தடை செய்ய வேண்டும் என்பதே பெரும்பாலான மக்களின் வேண்டுகோளாக உள்ளது. செய்யுமா தமிழக அரசு? நன்றி.